அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்திருக்கிற கோவில் மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் நெடுஞ்சாலையில் திருப்புவனத்திற்கு அடுத்ததாக பைபாஸில் வில்லியரேந்தல் விளக்கிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பிரம்மனூரில் பிரம்மா வழிபட்ட ஸ்தலமாக இந்த கைலாசநாதர் சுவாமி சிவாலயமானது அமைந்திருக்கு. இங்கே இருக்கக்கூடிய மூலவர் வந்து கைலாசநாதர். நமக்கு எல்லா பேருக்குமே ஒரு வரலாறு தெரியும். அதாவது சிவபெருமானுடைய அடிமுடி தேடி பிரம்மா வந்து மேல் நோக்கி பயணிப்பார். வராக அவதாரம் எடுத்து காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு சிவபெருமானுடைய திருவடியை தேடி பூலோகத்தை பிளந்து கொண்டு கீழ் நோக்கி பயணிப்பார். மகாவிஷ்ணுக்கும் பிரம்மாவுக்கும் போட்டி வந்தது யார் பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானுக்கிட்ட ரெண்டு பேரும் போய் முறையிடுறாங்க. சிவபெருமான் ஒரு போட்டி வைக்கிறாரு. யார் என்னுடைய சிரசில் உள்ள அடிமுடியையும் என்னுடைய திருவடியையும் யார் முதல்ல பார்த்துட்டு வராங்களோ அவங்க தான் பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் போட்டி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் மகாவிஷ்ணு வா வராக அவதாரம் எடுத்து பூமியை பிளந்து கொண்டு திருவடியை தேடி பயணிக்கிறாரு. சிவபெருமானுடைய அடிமுடியை காண பிரம்மதேவர் அன்னவாகனம் எடுத்து மேல் நோக்கி பயணிக்கிறார். அப்படி மேல் நோக்கி பயணிக்கும் பொழுது பிரம்மாவுக்கு எதிராக தாளம்பூவானது வருது. அந்த தாளம்பூ கிட்ட கேட்குறாரு, நீ எவ்வளோ காலம் கீழ் நோக்கி வந்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்குறாரு. நான் ரொம்ப காலம் வந்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் வந்து கீழே வந்து நான் வர முடியல அப்படின்னு தாளம்பூ சொல்ல, அப்படின்னா ஒன்று செய்யி, நான் வந்து சிவபெருமானுடைய அடிமுடியை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லி தாளம்பூ கிட்ட கேட்குறாரு. தாளம்பூவும் இந்த கேள்விக்கு ஒப்புக்கொண்டு சிவபெருமானுக்கிட்ட அப்படியே வந்து சொல்ல, சிவபெருமான் வந்து கோபமுற்று ரெண்டு பேருக்கும் சாபம் கொடுக்குறாரு. அதாவது தாளம்பூ வந்து இனிமே எந்த கோவில்களிலும் எந்த ஒரு பூஜை புனஸ்காரத்துக்கும் தாளம்பூ பயன்படுத்தப்படாது அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சாபம் விடுறாரு. பிரம்மதேவருக்கு எந்த மூலஸ்தானத்திலையும் எந்த ஒரு ஆலயத்திலையும் பிரம்மாவை மூலஸ்தானமாக வைத்துக்கொண்டு மக்கள் வழிபட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பிரம்மாவுக்கு சிவபெருமான் சாபம் கொடுத்துறாரு. திருவடியை காண சென்ற மகாவிஷ்ணு தான் தவறை ஒப்புக்கொண்டு கையெடுத்து கும்பிடுறாரு சிவபெருமானை நோக்கி. அதனால சிவபெருமான் இருவருக்கும் மிகப்பெரிய ஒரு அக்னி குழம்பாக பிளவுபட்டு அதில் ஜோதில் வடிவமாக லிங்கோத்பவராக காட்சி கொடுத்தார். அதாவது இந்த பூலோகத்துல யாரும் பெரியவங்க கிடையாது, சிவபெருமானாகிய அவர் தான் பெரியவர். பக்தியின் அடிப்படையிலே சிவபெருமானை வந்து நாட முடியும், அகங்காரம் என்பது சிவபெருமானை நெருங்க விடாது அப்படின்ற ஒரு அர்த்தத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையில தான் இந்த தத்துவமானது நம்மளுக்கு கதையாகவும் சிவபெருமானது திருவிளையாடல் புராணத்துல இந்த ஒரு நிகழ்வு வந்து நடத்தி காட்டியிருப்பார். அதனால சிவபெருமானுடைய அடிமுடியை நான் கண்டுட்டேன் அப்படின்னு சொல்லி பொய் சொன்ன காரணத்தினால் பிரம்மதேவர் சிவபெருமானை கைலாயத்துல போய் பார்வதி தேவியும் சிவபெருமானையும் வழிபடுறாங்க. அப்படி வழிபட்ட பின்பு கைலாயத்திலிருந்து எடுத்து வந்த சிவலிங்கத்தை இங்கே பிரதிஷ்டை செய்து இங்கே வழிபட்டதனால இந்த ஸ்தலத்துக்கு கைலாசநாதர் என்ற பெயர். இங்கு சிவபெருமானுக்கு முன்பு நம்ம வந்து எப்பவுமே வந்து விநாயகர் பெருமானையும் முருகப்பெருமானையும் பார்ப்போம். ஆனால் இந்த ஸ்தலத்தில் சிவபெருமானுக்கு முன்பாக மகாமண்டபத்தில் தம்பதி கோலத்தில் தம்பதியுடன் பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் இடது வலதாக நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாங்க. இந்த ஸ்தலத்துக்கு நம்ம வந்து வழிபட்டோம் அப்படின்னா மும்மூர்த்திகளையும் ஒரே இடத்துல வந்து வழிபட்டதுக்கு உண்டான பலன் நம்மளுக்கு கிடைக்கும். இங்கு காமாட்சி அம்மன் நின்ற கோலத்துல தெற்கு முகமாக நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாங்க. அதே நேரத்துல சிவபெருமான் நம்மளுக்கு கிழக்கு முகமாக காட்சி கொடுக்குறாங்க. பிரம்மதேவருக்கும் மகாவிஷ்ணுக்கும் மிகப்பெரிய அக்னி குழம்பாக வெடிப்பிடித்து ஜோதிர் வடிவமாக லிங்கோத்பவராக காட்சி கொடுத்ததுனால சூரிய பகவானை நம்ம எந்த ஸ்தலத்திலையுமே சிவசூரியனாக இப்படி ஒரு மிகப்பெரிய விக்கிரகத்தை நம்ம பார்த்திருக்க முடியாது. அவ்வளோ பெரிய விக்கிரகமாக மேற்கு முகமாக நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாரு.
இந்த ஸ்தலத்துல கன்னிமூலையில விநாயகருக்கு முன்பு முனீஸ்வரர் இங்கே இருக்கிறார். அதுபோக இந்த கோவில் வந்து இரண்டாயிரம் ஆண்டுகள் ஒரு பழமையான ஒரு சிவாலயம். பிரம்மதேவரால சிவலிங்கமானது கைலாயத்திலிருந்து எடுத்து எடுத்து வந்து இந்த ஸ்தலத்துல பிரதிஷ்டை செய்து சாப விமோச்சனம் வேண்டி பிரம்மா வழிபட்ட ஸ்தலம். இந்த கோவிலில் வந்து பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் தம்பதி கோலத்தில் நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாங்க. கிழக்கு முகமாக இடது வலதாக இங்கு மூலஸ்தானத்துக்கு முன்பாக நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாங்க. இங்க இருக்கக்கூடிய மூலவர் வந்து சதுர ஆவுடையாக சிறிய லிங்கமாக நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாரு. எல்லோரும் வந்து வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான சிவஸ்தலம். பிரம்மதேவர் தான் தவறை ஒப்புக்கொண்டு கைலையிலிருந்து எடுத்து வந்த சிவலிங்கத்தை இங்கே பிரதிஷ்டை பண்ணி பிரம்மதேவர் இங்கு வழிபட்டிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான சிவஸ்தலம். இந்த கோவிலை பற்றின நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். நீங்கள் ராமேஸ்வரத்தை நோக்கி போனீங்க அப்படின்னா ராமேஸ்வரத்திலிருந்து போகக்கூடிய வழியிலையும் நிறைய சிவாலயங்கள் இருக்குது. நிறைய கிராமப்புறங்களில் வெளியில் தெரியாத சிவாலயங்கள்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட சிவாலயங்கள்லாம் நம்ம சேனலில் உங்களுக்கு காண்பிக்கப்படும். இந்த கோவிலை பற்றின நிறைய தகவல்கள் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு சிவாலயத்தில் சந்திக்கிறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.